வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல ஈழத்தமிழர்கள் வந்து யூதர்களிடமிருந்து என்ன விதமான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சம்பந்தமாக அ நேற்று இடம்பெற்ற இந்த துன்பியல் ஆஸ்திரேலியா நடைபெற்ற துன்பியல் சம்பவத்தின் வீடியோவை அடிப்படையாக வச்சுக்கொண்டு சில விடயங்களை சொல்லப் போறோம். அ நீங்க அந்த வீடியோ வடிவா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோ அதாவது ஆஸ்திரேலியால யூதர்களுடைய ஒரு மத கொண்டாட்டத்தில வந்து ரெண்டு ஆயுததாரிகள் வந்து புகுந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தார்கள். அதில் வந்து பதினைந்து, பதினாறு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் வீடியோ நாங்க பார்க்க ஒரு விடயம் வந்து விளங்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஆயுததாரி வந்து கிட்ட போயில, தூரத்தில இருந்து தான் வந்து சுட்டுக் கொண்டிருக்கிறார். அ ரெண்டு பேர் தந்தையும் மகனும் அ சரியான தூரத்தில இருந்த ஒரு குறிப்பிட்ட ச- மிக பெரும் அளவான ஒரு தூரத்தில இருந்து தான் சுடுகிறார்கள். ஆ ஏன் அந்த கிட்ட போகலை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதுக்குரிய பதில் தான் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். அதை தான் இதில சொல்றோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இஸ்ரேலியர்கள் யூதர்களை பொறுத்த வரைக்குமே வந்து எல்லாருமே வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல இருக்கிற எல்லாருமே நன்கு இராணுவ பயிற்சி பெற்றவர்கள். அதாவது எல்லாருமே அவருடைய சிட்டி குடிமகன்ல வந்து பொது பொதுமகன் அப்படின்னு சொல்லி ஒருவர் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். எல்லாருக்குமே வந்து அடிப்படை பயிற்சியில இருந்து அ தற்காப்பு பயிற்சியிலேருந்து சுடு சுடுற பயிற்சி எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டு தான் இருக்கும். ஆனபடினால அ என்ன உங்களுக்கு நார்மலா தெரியும், அது கிட்ட போறது வாய்ப்பில்லை. ஆனால் இப்படி ஒரு பயிற்சி எடுக்கிறதால உங்களுக்கு ஏதாச்சும் நட்டம் இருக்கான்னு கேட்டா ஒரு நாளுமே இல்லை. அது எந்த ஒரு இனத்துக்கு மட்டும் சொல்றோம். நாங்கள் நாங்கள் ஈழத்தமிழ் நாங்கள் ஈழத்தமிழருக்கே சொல்லிக்கொள்றோம். யோசிச்சு பாருங்க, அதே அந்த தாக்குதல் தாரி அ அந்த அந்த கூட்டத்துக்கு கிட்ட போய் சுட்டிருந்தார். அதாவது நேரில் பயிற்சி எடுக்காட்டிக்கு இந்த தாக்குதல்தாரி என்ன செஞ்சிருப்பார், கிட்ட போயிருப்பார். கிட்ட போய் சுட்டிருந்தான்னு சொல்லி சொன்னால் அ பதினாறு பேர் இல்லை, இல்லைன்னா ஐம்பது, நூறு பேர் வந்து இறந்திருக்கலாம். என்று சொன்னால் ஐம்பது முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது இந்த சம்பவத்தின்படி. அப்படி பார்ப்பாங்க, தூரத்திலிருந்து சுட்டபடினால தான் பதினாறு பேர். அப்ப கிட்ட போயிருந்தா ஐம்பது, நூறு பேர் வந்து தலை விழுந்திருக்கும். அ கிட்ட போகணும்னா என்ன, நீங்க பயிற்சி எடுக்காத பொதுமகனாக இருக்கணும். இதே வேறு யாரா இருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். அதாவது என்ன ஐம்பது பேருக்கு மேல அ அங்க வந்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த ஐம்பதுலேருந்து பதினாறை காப்பாத்தினது யாருன்னு சொன்னா, பதினாறு ஆக்கினது உண்மையா யாருன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் எடுத்த அதாவது முன்கூட்டியே அவர்கள் எடுத்த பயிற்சி என்று தான் சொல்லிக் கொள்ளணும். அப்ப நாங்கள் எல்லாருமே அந்த பதினாறு பேர் இறந்துட்டாங்க, கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி தான் உலகம் கவலைப்பட கொண்டிருக்கும். ஆனா நான் நினைக்கிறேன், அ யூதர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் எப்படி அதை கணக்கு போடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அ இந்த இடத்துல நாங்க ஐம்பது பேர் செத்து கொல்லப்பட்டிருக்கணும். ஆனால் என்ன, நாங்கள் எடுத்த பயிற்சி அந்த அதை பதினாறாக குறைத்திருக்குது அப்படின்னு தான் வந்து அவர்கள் எடுப்பார்கள். அதை வச்சுக்கொண்டு இன்னும் அதிகமாக வந்து இதையும் வச்சுக்கொண்டு இப்படி பயிற்சி இதெல்லாம்னு சொல்லித்தான் உண்மையில இனி இது இதையும் ஒரு பாடமாக்கி அவர்கள் இஸ்ரேலை இப்போ அப்டேட் பண்ணியிருப்பார்கள், பயிற்சி எடுத்துக்கொண்டு இருப்பார்கள். இதுதான் ஒரு இனம் வந்து வாழ்ற முறை. அ சரி புல வேறு எக்கச்சக்கான விஷயங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அ அரசியல் சரி வேறு வேறு விடயங்கள் எல்லாமே இதுக்குள்ள இருக்கத்தான் போது ஒன்றும் அதெல்லாம் தவிர்க்க இயலாது. ஆனால் ஒரு இனம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டு வாழுது அப்படின்றதுக்கு வந்து ஈழத்தமிழர்களுக்கு அந்த ஈழத்தமிழர்கள் படிக்க வேண்டிய பாடம் அ யூதர்கிட்டத்துக்கு தான் சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் இங்க விஷயம். இப்ப சில பேர் வந்து கொமெண்ட்ல சொல்லலாம், அ காசா படுகொலை வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம். காரணம் அடிப்படை இங்க அ இதுதான். ஒரு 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 மனிதன் வந்து எப்படி தன்னை காலத்தால, வரலாறால தக்க வைக்கிறான். அந்த மனிதன் தன்னை சார்ந்து வாழ்ற இனத்த வந்து எப்படி காப்பாத்திக் கொண்டு போறான் அப்படின்றதான் வந்து அடிப்படையான பாடம். இது தாண்டி ஏன் இனப்படுகொலை செய்யாத வேறு எதற்குமே வந்து எதுவும் நடக்கலைன்னு கேட்டா நடக்குது. இங்க எல்லாருக்குமே நடக்குது. உலகத்துக்கு ஒரு பாடம் அப்படின்னு. அதாவது என்ன, உலகம் ஒரு வேட்டைக்காடா மாறிட்டது. அங்க வேட்டைக்காட்டுல வந்து நீங்கள் என்ன, ஒரு வேட்டைக்காரனாக இருந்தா மட்டும் தான் தப்புறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏற்கனவே தலைவர் சொன்ன ஒரு விடயம் தான். அதாவது என்ன, நாங்க போராடுறோமோ போராடலையோ அழியறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்ன, போராடினால் தப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவ்வளோதான் விஷயம். அப்ப நீங்க அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது அ அவரவருடைய அந்த கடமையும் பொறுப்பும் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். ஆரம்பத்தில் அதை நான் சமூகம் இனம்னு சொல்லி கதைச்சா கூட, இதுல முதல் விஷயமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், அ நாங்கள் தவிர குறிப்பிட்ட தனிமனிதர்கள் வந்து அதை ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகுதான் அது வந்து சமூகம் எடுத்துக்கொள்ளும். இந்த தகவல் இதுதான். அ இதை வந்து சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். அ இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நன்றி.